PANACEA TAMIL உறவுகளுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. சமீப காலமாக உலக அரங்கிலே பேசுபொருளாக இருப்பது இந்திய பாகிஸ்தானிடையே போர் மூளுமா என்கின்ற ஒரு விடயம்தான். இரு நாடுகளும் தங்களுக்குள் சிறு சிறு சண்டைகளை அடித்துக் கொண்டாலும் இன்னும் பெரிய அளவிலே போர் மூழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஆனாலும் இந்தியாவில் இருக்கின்ற பல அரசியல்வாதிகள் போர் கண்டிப்பாக வேண்டும் என்ற குரலை எழுப்பியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே போரினுடைய வலிகளை, போர் தருகின்ற ரணங்களை ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் நன்கே உணர்ந்திருக்கின்றோம். உண்மையிலேயே போர் ஒரு கொடுமையான விடயம். ஆயுதங்களுக்கு தீவிரவாதிகளையும் தெரியாது, நல்ல மக்களையும் தெரியாது. இந்தியா சொல்கிறது தீவிரவாதிகளுடைய இலக்குகளை மட்டும்தான் நாங்கள் தாக்குகிறோம், மக்களை தாக்கவில்லை என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் ஏவுகின்ற ஏவுகணைக்கு இரண்டுக்கும் வித்தியாசம் தெரிவதில்லை. போர் ஏற்பட்டால் அப்பாவி இந்திய மக்களாகட்டும் அல்லது அப்பாவி பாகிஸ்தான் மக்களாகட்டும் இருவருக்கும் இழப்புகள் மிகவும் அதிகமாகத்தான் இருக்கும். உண்மையிலேயே இது உலக அரங்கிலே நடைபெறுகின்ற ஒரு உலகப் போரிற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி விடுமோ என்ற ஐயப்பாடு பலருக்கு இருக்கிறது. இந்த நிலையிலேதான் நாளை தமிழகத்திலே போரிற்கு ஆதரவாக மாநாடு நடைபெற இருக்கிறது. உண்மையிலேயே நாட்டை ஆளுகின்ற பாஜக அரசிற்கு எதிராக முதல் குரல் கொடுக்கின்ற ஒரு அரசாக தமிழக அரசு இருந்து வந்திருக்கிறது கடந்த காலங்களிலே. ஆனால் போரிற்கு ஆதரவாக தமிழகத்தில் நடைபெறுகின்ற இந்த பேரணி பலருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையிலே தமிழகத்திலே இருக்கின்ற ஒரு இளைஞர் முகநூலிலே பதிவிட்டிருக்கின்ற பதிவைத்தான் இப்பொழுது நாங்கள் பார்க்க போகின்றோம். அவர் எப்படி பதிவிட்டிருக்கிறாரோ அதை நான் அப்படியே உங்களுக்கு தருகின்றேன். சிவாபிரியன் செம்பியன் என்பவர் தான் இதனை பதிவிட்டிருக்கின்றார். முள்ளிவாய்க்கால் பேரளவுக்கு பேரழிவிற்கு பின் தமிழ்நாட்டின் முள்ளிவாய்க்கால் பேரழிவிற்கு பின் தமிழ்நாட்டின் அரசியல் களத்திற்கு வந்த, இன்னும் சொல்ல போனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு வந்த எங்களை போன்ற கத்துக்குட்டிகள் கூட போர் என்பதன் உண்மையான யதார்த்தம் குறித்தும் அதன் பிறகான ஒடுக்கப்படும் உழைக்கும் விளிம்பு நிலை மக்களின் வாழ்நிலை சூழல் குறித்தும் சிந்திக்கின்றனர்.
மே நவம்பர் மாதங்களில் மட்டுமே திடீரென முகநூல் பகிரி ட்விட்டரில் ஈழ இனப்படுகொலை தலைவர் தமிழீழம் என தமிழ் தேசியம் பேசும் நபர்கள் இந்திய இராணுவம் தமிழ் இனத்திற்கு செய்தது தவறுதான், ஆனாலும் இப்போரில் இந்திய இராணுவத்தை ஆதரிப்பது கடமை, போர் அவசியமானது என்ற தேசபக்தி விளக்கம் கொடுக்கின்றனர். அப்பாவிகளை பச்சை படுகொலை செய்வதை ஆதரித்த ஈவி கே எஸ் இளங்கோவனின் ஆவி இவர்களின் உடலுக்குள் இறங்கிவிட்டதோ என்னவோ. அதிகாரத்தில் இருப்பவர்களும் அதிகாரத்தை அடைய விரும்புவோரும் போரை ஆதரிக்கலாம். ஏனெனில் போரினால் கிடைக்கும் பலனை அறுவடை செய்ய போவது அவர்கள். போரினை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள், போரை நடாத்தக்கூடியவர்கள், போர் ஆயுதங்களை உற்பத்தி செய்பவர்கள், போர் ஆயுதங்களை விற்பவர்கள், ஆயுத தரகர்கள், அரசியல் தரகர்களுக்கு போரினால் பலனடைவர். நம்மை போன்ற மக்களுக்கு இதனால் என்ன பயன்? என்ன வாழ்வு கிடைக்கப் போகின்றது? மேலும் அவருடைய பதிவு நீண்டு செல்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னால், இரத்தம், வலி, பசிப்பிணி, சாவுகள் என போரின் போது நடக்கும் கொடுமைகளை விட அங்கவீனமானவர்களின் அன்றாடம் உறவுகள், நிலம், வீடு, செல்வ இழப்புகள், பிரிவுகள், உணவு, பஞ்சம் என போரின் பிந்தைய இழிவாழ்வு குறித்து யோசிப்பவர்கள் போரை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். தீவிரவாதத்தை விட கொடூரமானது அவை. பயங்கரவாதிகளுக்கும் நமக்கும் வித்தியாசம் உள்ளதென நம்புபவர்கள் ஒருபோதும் போர்வரிக்கு தூபமிட மாட்டார்கள் என்று சொல்லி அந்த பதிவினை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு மட்டுமில்லாமல் தேசம், தேசியம், மதம், எல்லை, நாடு, மொழி, இனம், சாதி, நிறம், பண்பாடு, நம்பிக்கைகள் இவையெல்லாம் மனிதர்களை விட முதன்மையானதல்ல. தீவிரவாதிகளை, பயங்கரவாதிகளை மட்டுமே குறிவைத்து கொல்லும் ஆயுதங்களை எந்த நாடும் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. அப்பாவிகள் உயிர்வதியை நாம் ஒருபோதும் ஆதரிக்க முடியாது, ஆதரிக்கவும் கூடாது என்று அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார் சிவப்பிரியன் செம்பியன் என்பவர். உண்மையிலேயே இதுதான் யதார்த்தமான விடயமாக இருக்கிறது. இரு நாடுகளும் போரினை கைவிட்டு அமைதியான முறையிலே தங்கள் நாடுகளில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் உலகத்தின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. சரி, எப்படி காலம் அமைக்கப் போகின்றது, இரு நாடுகளும் என்ன செய்ய போகின்றன, பொறுத்திருந்து பார்க்கலாம்.